நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கண்ணன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஒவ்வொரு வருடமும் ஜூன் மாதம் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினமா அனுசரிக்கப்படுது. நாம் வாழும் சூழல் சுகமானதா இருக்கணும். ஜூன் 5ஆம் தேதி மட்டும் சுற்றுப்புற சூழலை பற்றி நினைக்கணும்னு இல்லை, எல்லா நாட்களும் நினைக்கணும். நமக்கு மட்டுமல்ல, நமது சந்ததியினருக்கும் நல்லதொரு சூழலை, வாழ்வதற்கு உகந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. இன்னைக்கு பிளாஸ்டிக் உபயோகம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் அரசாங்கம் அதுக்கு இப்போ தடை விதித்திருக்கு. நாம் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். வேளாண்மை, உற்பத்தி, சேவை துறைகள்னு எல்லா இடங்கள்லையும் நீக்கமற நிறைஞ்சிருக்கு பிளாஸ்டிக் உபயோகம். எதையும் முறையாக பயன்படுத்தணும். அபரிமிதமாக உபயோகித்து சூழல் சீர்கேடு அடையாமல் பாதுகாக்கணும். பிளாஸ்டிக் வேண்டாம்னு சொன்னால் இது மரங்களுக்கு மாற்றாக பயன்படுது. அப்போ நிறைய மரங்களை வெட்டி பிளாஸ்டிக்கில் தயாராகிற பொருட்களை உற்பத்தி செய்தால் வனவளம் போயிடுமே. இருக்கிற மரங்களை காப்பாற்றணும்னா மரங்களில் செய்கிற பொருட்களை பிளாஸ்டிக் அல்லது மற்ற மாற்று பொருட்களில் செய்தால் நல்லதுன்னு சூழலியல் ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. முத முதல்ல 1912 தான் பிளாஸ்டிக் அறிமுகப்படுத்தப்பட்டு உபயோகத்துக்கு வந்தது. ஜெர்மனி நாட்டுக்கு இதில் பெரும் பங்கு உண்டு. கண்ணன் சார், சாதாரணமாக பயன்பாட்டுக்கு வந்த இந்த பிளாஸ்டிக் இப்போ நம்ம வாழ்க்கையோடு ஒன்று விட்ட ஒன்றாயிடுச்சு. திரவங்களை கொண்டு செல்லும் பாட்டில்கள், பொம்மைகள், நாற்காலி, டேபிள் போன்ற பொருட்கள், ஆட்டோமொபைல், மருத்துவம், சுகாதார பணிகளில் நீக்கமற நிறைஞ்சிருக்கு பிளாஸ்டிக். பிளாஸ்டிக்கில் 6 வகைகள் இருக்குது. Polyethylene, polypropylene, polyvinyl chloride, polystyrene solid, polyethylene terephthalate, polyurethane. இந்த வகைகளைத்தான் நாம் நிறைய பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு கணக்கின்படி உலக பிளாஸ்டிக் உற்பத்தி சுமார் 235 மில்லியன் டன்கள், இன்னும் அதிகமாக கூட இருக்கும். இவ்வளவு பிளாஸ்டிக் உற்பத்தி செய்யப்பட்டு பயன்படுத்தப்படுது. பயன்படுத்தப்படலன்னா வேற ஏதாவது மாற்றுப் பொருளை உபயோகித்து நமது தேவையை பூர்த்தி செய்தாகணும் இல்லையா?
கண்ணன் சார், இது ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் பிளாஸ்டிக் பயன்பாட்டினால விவசாயத்தில் சூழல் சீர்கேடு ஏற்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு நிலம் சும்மா இருந்தால் அங்கே பாலித்தீன் பைகள் முழுக்க நிறைஞ்சிருக்கும். அந்த நிலத்தை உழவு செய்ய முடியாது. அப்படியே செய்தாலும் இந்த பைகள் நிலத்துக்குள்ளே போகும், மக்காது. பெய்யும் கொஞ்சம் மழை தண்ணியும் நிலத்துக்குள்ளே போக முடியாது. இதனால் நிலத்தடி நீர்மட்டம் உயராமல் தண்ணி வீணாகுது. பயிர் சாகுபடியும் முறையாக செய்ய முடியாத நிலை. நமது இன்றைய உணவு உற்பத்தியை இன்னும் உயர்த்தியாகணும். இருக்கும் மக்கள் தொகைக்கு இது பத்தாது. இன்னும் நாம் உற்பத்தி செய்ய வேண்டிய கட்டாயம். ஆனால் நமது விவசாய சூழல் இதற்கு ஒத்துழைப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். நமது சூழலை பாதுகாப்பதில் எல்லோருக்கும் பங்கு உண்டு. சிந்தித்து செயல்பட வேண்டுகோள் விடுப்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.